அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 29 கள்ளாமை 290வது குறள். கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தேள் உலகு. களவு செய்வாருக்கு உயிர் வாழ்வதும் அரிதாய்விடும். களவு செய்யாதவருக்கு தேவருலகத்து வாழ்வும் தவறிப் போகாது. நல்ல துறவிக்கு கட்டாயம் சொர்க்கம் கிடைக்கும். துறவிக்கு மறுபயன் வீடு. துறவில் முயன்றவருக்கு கட்டாயம் சொர்க்கம் கிடைக்கும். நீ இன்னொருவன் பொருளை வஞ்சித்து திருடுவதால் அரசன் அறிந்து உன் உடலுக்கு தண்டனை கிடைத்து கட்டாயம் துன்பப்படுவாய் என்கிறார். துறவிக்கு கட்டாயம் சொர்க்கமும் பிறர் பொருளை வஞ்சத்தால் கவர்ந்தால் கட்டாயம் உன் உடலுக்கே துன்பம் வரும், உடம்பே தள்ளும் என்று கூறி விளக்குகிறார். களவு செய்பவருக்கு இம்மையில் ராஜா தரும் தண்டனையும் மறுமையில் நரகமும் வேதனையும் பெறுவர். உண்மையான துறவிக்கு புண்ணியமும் மறுமையில் சொர்க்க இன்பமும் பெறுவர். இக்குறளில் இருவர் பயனும் ஒருங்கு கூறப்பட்டது. களவு செய்தார், களவு செய்யாத துறவி இருவரின் பயனும் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.